ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் railway ரெக்ரூட்மெண்ட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. ஸோ என்னென்ன பொசிஷனுக்குலாம் விட்டுருக்காங்க, எவ்வளோ சேலரி, அந்த வந்து அப்ளிகேஷன் டேட்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வந்து வாங்குறாங்க எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இதுதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றி போட்டிருக்கோம். ஸோ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி ரெஸ்பான்ஸ் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் ஃபர்தராக கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றிலாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஜாப் ரோல்ஸ்லாம் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Chief Commercial cum Ticket Supervisor, Station Master, Goods Train Manager, Junior Accounts Assistant cum Typist, Senior Clerk cum Typist, Traffic Assistant இந்த ரோலுக்குலாம் விட்டுருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுவா தராங்க. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு, Junior Account Assistant cum Typist பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா தராங்க. தென் வந்து சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுவா தராங்க. டிராஃபிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா தராங்க. ஏஜ்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டு தேர்ட்டி த்ரீ வரையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா Chief Commercial cum Ticket Supervisor பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் வேகன்சி இருக்குது. ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டீன் வேகன்சி விட்டுருக்காங்க. குட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா three thousand four hundred sixteen vacancy விட்டுருக்காங்க. Junior account assistant cum typist பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொரு வேகன்சி விட்டுருக்காங்க. சீனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தெட்டு வேகன்சி விட்டுருக்காங்க. டிராஃபிக் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வேகன்சி விட்டுருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து வேகன்சி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்து சம் டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா date of indicative notice in employment நியூஸ்னு பார்த்தீங்கன்னா four ten two thousand twenty five அன்னைக்கு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ளிகேஷன் வந்து என்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னா twenty one ten two thousand twenty five mention பண்ணிருக்காங்க. அக்டோபர் டுவெண்ட்டி ஒன் வந்து ஓப்பன் ஆகுது. இப்போ வந்து கரண்ட்டாக ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. என்னைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா twenty eleven two thousand twenty five mention பண்ணிருக்காங்க. நவம்பர் டுவெண்ட்டி வந்து க்ளோஸ் ஆகுது. அப்ளிகேஷன் ஃபீ வந்து நீங்கள் என்னைக்குள்ளே பே பண்ணியிருக்கணும்னா twenty two eleven two thousand twenty five mention பண்ணிருக்காங்க. நீங்கள் நவம்பர் டுவெண்ட்டி டூக்குள்ளே பே பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணது ஏதாவது மாடிஃபை பண்ணணும்னா அதுக்கு வந்து டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ நவம்பர்லேருந்து செகண்ட் டிசம்பர் வரையும் கொடுத்துருக்காங்க. ஸ்கிரைப் டீட்டெயில்ஸ்லாம் எப்போ ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா டிசம்பர் தேர்ட்லேருந்து டிசம்பர் செவனுக்குள்ளே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட் மென்ஷன் பண்ணிட்டு ஐநூறுரூவா போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஐநூறுரூவா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா S C, S T, ex serviceman, P W B D, female, transgender இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டின் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி படிச்சிருந்தாவே போதும். Junior Account Assistant cum Typist, Senior Clerk cum டைபிஸ்ட்க்கு மட்டும் உங்களுக்கு வந்து typing proficiency in English or Indian mention பண்ணிருக்காங்க. கம்ப்யூட்டர் சென்சேஷன் மென்ஷன் பண்ணிருக்காங்க. டைப்பிங் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. தென் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி பற்றி மென்ஷன் பண்ணிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு மென்ஷன் பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்யூனிட்டி ஓரியன்டாகவும் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா rrb சென்னைன்னு இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்னைக்கான வேகன்சி எல்லாமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணிப்பாங்க. இந்த பிடிஎஃப் வந்து நான் வாட்ஸ்அப் பேஜில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ண லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. தென் வந்து ஏஜ் லிமிட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டினா ஏஜ் லிமிட் வந்து டிஃபர் ஆகும். இன்னும் ஃபர்தராக நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னா அப்ளை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்கு தனியாக வந்து வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.